கிழக்கு தெற்கு மதுரை தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த மதுரை மத்திய தொகுதி மற்றும் கிழக்கு தொகுதிகளுக்கான தெற்கு தொகுதி மற்றும் கிழக்கு தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். நீங்க தான் வேற எதுவும் கேட்கணும். அந்த கேள்விக்கு முதல்ல நான் சிலது சொல்லிடுறேன். இப்ப அரசியல் ரீதியா எது நடந்தாலும் அதுல அமமுகவையும் என்னையும் அதுல தொடர்பு படுத்தி பேசுவதே இப்ப அரசியல் நோக்கர்களுக்கும் டிபேட்டுங்கிற பேர்ல இன்றைக்கு தொலைக்காட்சிகள்ல நடக்கிற டிபேட்டுகள்ல என்ன சேர்க்கிறாங்க. இது அண்ணன் செங்கோட்டையன் அவராக முடிவெடுத்து ஒரு சீனியர் நிர்வாகி அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கிறத அவர் தவெக போனா நான் தான் தூக்கி விட்டேன்னாங்க. அதே மாதிரி இப்ப ரெண்டு நாட்களுக்கு முன்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முடிவெடுத்து அவர்கள் கட்சியில எல்லாம் பேசி எடுக்கிறாங்க. அதுவும் டிடிவி தினகரன் தான் சொல்லி அவர் அப்படி கொண்டு வந்தாருன்னு சொல்லி ஒரு ரூமர் இருக்கிறதா சொன்னாங்க. இன்னும் பார்த்த நேரத்துல நான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருந்துச்சு, தொலைக்காட்சியில அந்த டிபேட்ல அதுல கலந்துக்கிறவங்க வேணா யாரோட பின்னணியிலையோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து உட்கார்ந்து ஏதோ பேசுறாங்க. ஒரு தொலைக்காட்சியில நெறியாளராக இருப்பவர்களே, நடுநிலையா இருக்க வேண்டியவங்கள டிடி ஓபிஎஸ் அறிவிச்சுட்டாரு, டிடிவி ஏன் அறிவிக்கல அப்படின்னு கேக்குறாங்க. அது அவசியம் இல்லையே, நான் இன்னைக்கே அறிவிக்கணும், அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுத்ததுனால நான் அடுத்த நாள் எடுக்கணும். முன்னே அப்படிதான் என்டிஏல இருந்து அண்ணன் ஓபிஎஸ் வந்து அவர் வெளியேறி பல மாதங்கள் கழித்து தான் நாங்க முடிவெடுத்து வந்தோம். அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்பொழுது முடிவெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தான் முடிவு செய்வோம். நாங்கள் விரும்புகிற கூட்டணிக்கு தான் செல்ல முடியுமே தவிர எங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றெல்லாம் நீங்க யாரும் எதிர்பார்த்தா அப்படி கிடையாது. நாங்கள் எங்களுக்கு எங்களது தகுதியான வேட்பாளர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கின்ற கூட்டணிக்குத்தான் நாங்கள் செல்ல இருக்கிறோம். அதை சொன்ன தை மாதத்துல அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு முன்பாக அறிவிக்கின்ற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தேர்தல் அறிவிப்பு எனக்கு தெரிந்து கடைசி பிப்ரவரி அல்லது மார்ச் தான் வருது. அதனால எங்களுக்கு we have enough time to decide and take decision. அதனால யாரோ ஒருவர் எல்லாம் சேர்ந்து என்ன நீங்க வந்து நீங்க ஏன் முடிவெடுக்கல அப்படின்னு ஒரு நெறியாளரே ஒரு தொலைக்காட்சியில கேட்பது எப்படி நியாயமா இருக்கும்? அதனால இன்னொரு கட்சி பேசுறதை பத்தி அரசியல் நோக்கர்கள் சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம்.
கட்சிகளுக்குள்ள முடிவு செய்ய முடியாத ஒரு சூழல்.
ஏன் இப்ப ஒன்னு கேட்கிற, இப்ப திமுக கூட்டணி இருக்கு, ஏற்கனவே அவங்க ஏழு எட்டு வருஷமா இருக்கிற கூட்டணி தான். அங்க தொகுதி பங்கீடு எல்லாம் முடிஞ்சு சுமூகமா அறிவிச்சிட்டாங்களா கேக்குறேன் சார். இப்ப புதுசா கூட்டணிக்கு போறப்ப, இப்ப நாங்க ஒரு கூட்டணிக்கு போறோம்னா எங்களுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை உறுதிப்படுத்தி விட்டு தான் நாங்க புதிதாக அந்த கூட்டணிக்கு செல்ல முடியும். கரெக்டா? ஆனா ஏற்கனவே ரொம்ப பலமாக இருக்கிற ஒரு கூட்டணி இருக்கிற கூட்டணின்னு சொல்லிக்கிற கூட்டணி திமுக தலைமையிலான ஆளுங்கட்சி கூட்டணி, அங்க என்ன முடிவெடுத்திருக்கிறார்கள்? அதாவது ரொம்ப ஏழு எட்டு வருஷமா ஒன்னா இருக்கிற கூட்டணிகள் தானே, பத்து வருஷமா தேர்தல் வருதுன்னு என்ன வந்து நெறியாளர்கள் உட்கார்ந்துட்டு ஓபிஎஸ் முடிவெடுத்து விட்டார், டிடிவி எப்போது எடுக்க போகிறார், ஏன் எடுக்கவில்லை, அதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிக்கிறாங்கல்ல உட்கார்ந்துட்டு இவங்களா யோசிச்சு அவர்கள்ட்ட கேட்கிற திமுக கூட்டணிக்கு இத்தனை பலமான கூட்டணிங்கிறாங்க, பத்து வருஷமா இருக்காங்கிறாங்க, கொள்கை ரீதியான கூட்டணிங்கிறாங்க, அதுல காங்கிரஸுக்கு முடிவாகி விட்டதா? சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கு எத்தனை தொகுதி என்பது முடிவாகிவிட்டதா? கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதி என்பது முடிவாகிவிட்டதா? மதிமுகவுக்கு எத்தனை தொகுதிகள் என்பது முடிவாகி அவர்கள் அறிவிப்பார்களா? அவர்கள் அறிவிக்கல இன்னும். ஏற்கனவே கூட்டணியாக இருப்பவர்களே அறிவிக்காத பட்சத்துல நாங்கள் சொல்றோம், நாங்கள் எங்களை மதித்து நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிகளும், நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுங்க, நான் கிளியரா சொல்றேன், தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற கூட்டணிக்கு கூட்டணிகளுக்கு தலைமை தாங்குகிற கட்சிகளும், கூட்டணியை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிற கட்சிகளும் அந்த கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களை அழைப்பது உண்மை. நாங்கள் இன்னும் முடிவெடுக்கவில்லை. இதுதான் அந்த ஊடகத்தில் டிபேட் நடத்துறவங்களுக்கு சரி, நெறியாளர்களுக்கு சரி, எங்களை நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க. நீங்க இன்னொரு டிபேட் நடத்தி அதே தொலைக்காட்சியில ஆளுங்கட்சியான திமுக கூட்டணிக்கு எத்தனை எத்தனை தொகுதி ஒதுக்கப்பட்டு அவங்க சுபிட்சமாக சுமூகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவங்க கூட்டணியை அறிவிக்கட்டும். அதற்கு பிறகு நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்கிறோம் என்பதை நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறோம்.
சார், இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு காலம் இருக்குது, என்டிஏ கூட்டணிக்கு அண்ணன் ஓபிஎஸும் அண்ணன் டிடிவியும் கண்டிப்பா வருவாங்க அப்படிங்கிறதா சொல்றாரு. உங்களுடைய நிலைப்பாடு தான் என்ன சார்?
அதான் சார் நான் சொல்றேன், எங்கள் நிலைப்பாட உறுதியாக இந்த தேர்தலுக்கு முன்பு, தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு வெளியாகிவிடும். நண்பர் அண்ணாமலை எங்களை தொடர்ந்து தொலைபேசியில பேசுறப்ப சரி, அவரை நான் நேரடியாக சந்திக்கும் பொழுது சரி, நீங்கள் மீண்டும் என்டிஏவுக்கு வர வேண்டும் என்றுதான் என்னை வலியுறுத்தி வருகிறார். அதுதான் உண்மை. அதே நேரத்தில் நாங்கள் எந்த முடிவும் இன்னும் எடுக்கவில்லை. இன்னொன்னு சொல்றேன், அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுப்பதற்கோ, அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அது அவங்களுடைய கட்சியின் முடிவு. அதற்காக உடனடியாக அடுத்த நாள் டிடிவி முடிவு எடுக்கிறது யாரும் எதிர்பார்த்தா அது தவறு. நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினேழுல நாங்கள் இந்த இயக்கம் அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தாங்கி பிடிக்கின்ற இயக்கம். நாங்கள் எதற்காக கட்சி ஆரம்பிச்சோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எங்களது வாக்கு வங்கியும் ஏற்றுக்கொள்கிற ஒரு கூட்டணியை உறுதியாக நாங்கள் செல்வோம்.
உங்களுடைய நிலைப்பாடு எல்லா வகையிலையும் தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய கூட்டணி விஷயத்துல வந்து ஏதாவது அழுத்தத்துக்கு உள்ளாயிருக்காரா அப்படிங்கிறதுதான் பழைய கூட்டணி கூட்டணி இருந்தவங்களால
யாரு? ஒன்னே ஒண்ணு, அழுத்தம்லாம் யாரும் யாரும் கொடுக்க முடியாது. இப்ப அண்ணன் ஓபிஎஸ் தான் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு, அவரே சொன்னார் நான் போயிட்டு வந்தேன்னு. அவருக்கு என்ன அழுத்தம் கொடுத்தாங்களா? அது என்ன புரியலங்க. இது என்ன யாரையும் அழுத்தம் கொடுத்து ஒரு கட்சியை கூட்டணிக்கு கொண்டு வர்றாங்கன்னு வச்சுங்க. அது என்ன அதே மாதிரி ஒரு புதுசா டெல்லிக்கு யாரோ போயிட்டு வந்தாலோ, நட்பு ரீதியாக யாரையோ சந்தித்தாலோ, இன்னொன்னு ஒரு மரியாதை நிமித்தமாக இன்னொரு கட்சி தலைவர்களை சந்தித்தாலோ உடனே அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. டெல்லிக்கு கூப்பிட்டு இவர்களை ஆம்டிஸ் பண்ணி பயமூத்தி மிரட்டி பணிய வைப்பார்கள். இப்படிலாம் பேசுறது எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கு. ஆனா ஒண்ணு ஒண்ணு பார்த்தேன், ஊடகங்கள் நடுநிலையாக இருக்க வேண்டியவர்கள். அதுல டிபேட்டுங்கிற பேர்ல உங்கள் விருப்பங்களை எங்கள் மீது திணிக்காதீர்கள், அவ்வளவுதான் சொல்றேன். அத உங்கள் விருப்பங்களை எங்கள் மீது திணிக்க முடியாது. எங்களுக்கு எது தேவையோ அதை உறுதியாக தைரியமாக செய்யக்கூடியவர்கள் நாங்கள். தைரியமாக செய்வோம். நாங்க எத்தனையோ சோதனைகளை டிடிவி தினகரனோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் கடந்து வந்திருக்கிறோம். இன்னும் சில பேர் சொல்றாங்க மாண்புமிகு அமித்ஷா அவர்களுடைய பிளெஸிங்கோட தான் இவங்க எந்த கூட்டணி முடிவும் எடுக்க முடியும். இதே மாதிரி முட்டாள்தனமான பேசுறவங்களுக்கு அவங்களுக்கு பின்னாடி எதுக்கு யாரோட இப்ப டிபேட் உட்கார்ந்து அதுல நடுநிலையாளர்களை தாண்டி யாருடைய சப்போர்ட்ல யாருடைய பேக்கிங்ல உட்கார்றாங்க, யாருடைய பேரோல்ல இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுல அவர்களும் சரி, எங்கள் மீது நீங்கள் என்னதான் சேற்றை வாரி இறைத்தாலும் உங்கள் ஆசைக்கு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம். நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்பதே அவர்கள் பேசும் போதே தெரியும். அதை நாங்கள் செய்ய போவதில்லை. எங்களுக்கு எது தேவையோ அதை தான் செய்வோம். அது மாதிரி உங்க கேள்விக்கு சொல்றேன், நீங்களா இப்ப கற்பனையா சில வதந்திகள் ஓடிட்டு இருக்கு. ஒரு தொலைக்காட்சியில கூட வந்துச்சு, டிடிவி தினகரன் பெங்களூர் போய் பெங்களூர்ல இருந்து டெல்லிக்கு போய் அங்க பாஜக தலைவர்களை சந்தித்தார்கள். அது நூற்றுக்கு நூறு பொய். நான் எந்த நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் மூணாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட பேசுவாங்க. பழைய கூட்டணியில் இருந்தவங்க ஒரு கூட்டணிக்காக பேசுவது இயற்கை. ஆனா யாரையும் நான் சந்திக்கவில்லை, எந்த அழுத்தமும் எனக்கு இல்லை. எங்கள் தொண்டர்களின் பிளெஸிங் தான் எனக்கு வேணும், எங்க நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு தான் எனக்கு வேணும், எங்கள் ஓட் பேங்கோட பிளெஸிங் தான் எனக்கு வேணுமே தவிர வேறு யாரும் எந்த ஊடகமும் ஊடகத்தில் டிபேட்டுங்கிற பேர்ல நடக்கிற அந்த கூத்துகளும் அதுல நெறியாளர்கள் வருகிறவர்கள் செய்கின்ற அவர்கள் விருப்பங்களை எல்லாம் எங்கள் மீது திணிக்க முடியாது. நாங்கள் முடிவெடுக்கவில்லை என்று நீங்கள் கோபப்பட்டால் அது உங்கள் தவறுதானே தவிர எங்களுக்கு காலம் இருக்கிறது, அப்பொழுதுதான் நாங்கள் உறுதியாக முடிவெடுப்போம்.
இப்ப தேர்தலுக்கு இந்த நல்ல மாதங்களே இருக்கு. திமுக கூட்டணி வந்து கூட்டணி எல்லாம் முடிவு பண்ணி தேர்தல் வேலைகள் ஆரம்பிச்சாங்க.
சார் ஒன்னே தப்பா சொல்றீங்க. திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு முடிஞ்சிட்டா அதுக்கு பதில் சொல்லுங்க, அப்புறம் நான் எந்த கூட்டணிக்கு வரேன்னு உங்கள்கிட்ட சொல்றேன். சார் சார்
நீங்க வந்து கூட்டணி தவெகவோட பேசலன்னு
இல்ல இல்ல இது அதுக்கு பதில் சொல்றேன். ஒரு தொலைக்காட்சியில ஒருவர் அவர் ஆசை, இல்ல இல்ல நான் அது வர்றேன், அதுக்கும் பதில். ஏன்னா தொலைக்காட்சிகளை தொலைக்காட்சிகளா இருக்கீங்கல்ல, அதை அதை வச்சுதான் உங்களுக்கு காம்படிஷன் இருக்கு. ஏதாவது பிரேக்கிங் நியூஸ் போடணும்னு எவன் தாலியா இருந்தா என்னன்னு நீங்க நினைப்பது தவறு. யாரு வீட்டுல இடி இருந்தா எனக்கு பிரேக்கிங் நியூஸ் வேணுங்கிறது தவறு. நேற்று கூட பார்த்தேன், ஃப்ரீ டைம்ல ஒரு ஒரு இதுல கோட்டு சுட்லாம் போட்டு ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. அவர் சொல்றாரு, ஏற்கனவே சொன்னாரு, இவர் தான் டிவி கே டிவி கேங்கிறாரு, ஆனா டிவிக்குல இருந்து இவருக்கு யாரு இவர்கிட்ட பேசுறதா தெரியலன்னு. இப்ப நீங்களே கேள்வி கேட்கறீங்க. என்ன கேக்குறீங்க? அந்த தொலைக்காட்சி உள்ளவர் வந்திருப்பாரு, அவருக்கும் தெரியும்.
செங்கோட்டையன் சொல்கிறார், நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. அது மாதிரி நான் தான் உங்கள்கிட்ட பல முறை கிளிப்புள்ள மாதிரி சொன்னேன், நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று இங்கே ஏற்கனவே கூட்டணி உள்ள கட்சிகளின் தலை தலைமை ஏற்கின்ற கட்சிகளும் கூட்டணியை உருவாக்க இருக்கின்ற தங்கள் தலைமையில் கூட்டணி வர வேண்டும் என்று விரும்புகிற கட்சிகளும் எங்களோடு நீண்ட மாதங்களாக நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பேசுவது உண்மை. ஆனால் நாங்கள் இந்த முடிவு எடுக்கவில்லை.
நீங்க அதை ஏற்கலைன்னு எடுத்துக்கலாமா? இல்ல தவெக அழைப்பை ஏற்கலைன்னு?
இல்ல, நாங்க யாருடைய அழைப்பையும் நிராகரிக்கவில்லை, யாருடைய ஏற்பையும் இன்னும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, எந்த முடிவும் செய்யவில்லை. நீங்களா ஒண்ணு தம்பி, நீங்களா ஒண்ணு போட்டா என்ன அணுகிறாங்க, நாங்க இன்னும் முடிவெடுக்கலைன்னா நீங்க அதை ஏத்துக்கலையான்னு கேட்டா அது உங்க விருப்பம், உங்க ஆசை அப்படி இருந்தா அது பொய்யா போக போகுது. அதே மாதிரி இன்னொன்னு சொல்ற, இந்த முறை எப்படி அன்னைக்கு ஒரு கூட்டணியில ஆறு சீட்டு எட்டு சீட்டுன்னு போட்டீங்களே, பன்னீர்செல்வம் என்ன பண்ணாரு அன்னைக்கு உங்க உங்க முகத்துல கறி பூசிட்டார். யாரோ கொடுக்க, எனக்கு அந்த தகவல் கொடுத்த ஏஜென்சி யாருன்னு தெரியும், அது யார் சார்பா வந்துச்சுன்னு தெரியும். ஒவ்வொரு தொலைக்காட்சியும் அந்த எதோ நோக்கத்தோட அந்த தகவல் அந்த வதந்திய தகவல் வெளியிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்களால் எங்களை உறுதியாக அனுமானிக்க முடியாது. நாங்கள் முடிவெடுத்து உறுதியாக அறிவிப்போம். அதுவரை நீங்கள் காத்திருங்கள். இல்லைன்னா நீங்க எங்களை பின்னாடி இன்னொரு தொலைக்காட்சியில பேசுறாங்க, நாங்க ஏதோ ஹைப்ல வச்சுக்கணுங்கிறதுக்கா ஏஎம்எம்கே டெய்லி லைம் லைட்ல இருக்கணுங்கிறதா, நாங்க லைம் லைட்ல இருக்கணுங்கிற விரும்புறதெல்லாம் இல்ல. ஊடக நண்பர்கள் வர்றப்ப நாங்க மரியாதை கொடுத்து சந்திக்கிறோம். இப்ப இல்ல, பதினேழுல இருந்து. அதனால நாங்கள நீங்க என்ன லைம் லைட்ல வச்சுக்கிட்டு அவர் லைம் லைட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாருங்கிறது வந்து எப்படி நியாயமாகும்? இது உண்மையே பெரிய ஹம்பக்கா இருக்கு நீங்க பேசுறதெல்லாம். உங்க தொலைக்காட்சியில சம்பளம் கொடுக்கறதுனாலயும் இன்னும் வேற சில பேர்கள் உங்களுக்கு, நான் உங்களை சொல்லல, ரிப்போர்ட்டர்ஸ் இங்க வந்து ரிப்போர்ட் அனுப்புறீங்க, அங்க நிகழ்ச்சி நடத்துறேங்கிற பேர்ல வேறு சிலருக்கு கைப்பாயாக இருப்பவர்களுக்கெல்லாம் எனக்கு யார் யாருன்னு தெரியும். ஏன்னா எனக்கு நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம், முப்பது ஆண்டு கால நேரடி அரசியல் அனுபவம் எனக்கு நிறையவே இருக்கு. எங்களுடைய விருப்பப்படி எங்கள் தொண்டர்களின் எண்ணத்தையும் எங்கள் எதிர்காலத்தையும் வைத்துதான் நாங்க முடிவெடுக்க முடியும். தேர்தல்ங்கிறது ஒரு மூணு மாச கூத்து, மார்ச் ஏப்ரல் மே. அதுக்கப்புறமும் நாங்க அரசியல்ல இருக்கிறோம், கட்சி நடத்தணும். இந்த தேர்தல் வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி நாங்க அரசியல்ல நிக்கணும்னா அதற்கான முடிவு என்ன என்பதையோ அதைத்தான் நாங்கள் எடுப்போம். எங்கள் இலக்கை நோக்கி நாங்கள் பயணித்துட்டு இருக்கோம். அதை அடைவரை நாங்கள் ஓய மாட்டோம்.
ஒரே ஒரு கேள்வி, நீங்க ஆண்டிப்பட்டி தொகுதியில வந்து என்னோட வந்து சொல்றாங்க சார், அது எந்த அளவுக்கு உண்மையை மட்டும் சொல்ல.
சார், நான் உண்மையாவே தேர்தலில் போட்டியிடுறதா வேணாமான்னு முடிவெடுக்கேன். ஒருவேளை முடிவெடுத்தால் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஆண்டிப்பட்டிக்கு நேற்று நான் வந்தது, எங்க நிர்வாகிகள்லாம் தலைவர் சிலைக்கு அங்க வந்து மாலை போடணுன்னாங்க. நானும் ஏற்கனவே சிவகங்கைக்கு மீட்டிங் வந்ததுனால திரும்பி சென்னைக்கு செல்ல வேணாம் நாங்கள் வந்தோம்.
சார், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள் தொடர்ந்து இடைநிலை ஆசிரியர் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதாகிறாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா ஆமா இப்ப கூட அதுக்கு நான் அது கண்டனத்தை தெரிவிச்சு தான் வந்தேன் ட்விட்டர் மூலம். இவங்க தேர்தல் வாக்குறுதி என்ன முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். அதுல சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும்னு இன்றைக்கு முதல்வராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் இருந்தப்ப அந்த வாக்குறுதி கொடுத்தாரு. அதெல்லாம் நான் சொன்னேன் அன்னைக்கே ஆண்டிப்பட்டியில் நீங்க கேட்டப்ப, அவர்கள் அறிவித்த முக்கியமான கோரிக்கைகளை எண்பது சதவீதம் நிறைவேற்றவில்லை. இருபத்தி நாலுல எப்படியோ அவர்களுக்கு மக்கள் வாக்களித்து விட்டார்கள். இந்த முறை அவர்கள் அதே நம்பிவிட்டால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பட்சத்தில் அவர்களுக்கு எதிராகத்தான் வாக்களிப்பார்கள்.
சார், திருப்பரங்குன்ற விவகாரத்துல சார்
சார், நீங்க பாஜகவோட இருக்கும்போது அந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் இருந்துச்சு. இப்ப அவங்க பிரச்சாரத்தின் போது என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல பதினெட்டு சதவீத வாக்குகளை நாங்க வாங்கியிருக்கோம் அப்படின்னு பேசுறாங்க. இப்ப நீங்க என்டிஏ கூட்டணியே முடிஞ்சிட்டு அந்த சதவீதம் அவங்களுக்கு இதுல நீங்க என்னென்ன
அது ஊடகத்துல டிபேட் பண்றாங்களா மேதைகள், அவங்கள்ட்ட கேளுங்க சார், அவங்கள்ட்ட கொடுங்க சப்ஜெக்ட் பேசுவாங்க.
எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணி என்ன தான்
நான் வந்து அந்த ஸ்டாண்ட்ல இருக்கீங்களா இந்த ஸ்டாண்ட்ல இருக்கீங்களா, எங்க ஸ்டாண்டெல்லாம் நான் உங்களுக்கு ஓப்பனா சொல்லிட்டேன். அதனால இனிமே அது சம்பந்தமா நீங்க எந்த மூணு மாதம் கிளிப்பிள்ளை மாதிரி நான் சொல்லிட்டேன். இனிமே நான் அதை பத்தி சொல்ல போறது இல்லை. அன்னைக்கு தர்மபுரியிலே சொன்னேன், அதே அரைச்சமாவே அரைக்க வேணாம், எங்கள் கூட்டணி முடிவான பிறகு உங்களுக்கு சொல்றேன்.
சார் திருப்பரங்குன்ற விவகாரத்துல உங்களோட நிலைப்பாடு எப்படி சார்?
ஏற்கனவே சொல்லிட்டேன்.
இல்லை சார், நீதிமன்ற உத்தரவு
இல்லைங்க, நீதிமன்றங்களும் அரசாங்கங்களும் மக்கள் அமைதியாக இருப்பதற்கு அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாட்டில் கடவுளின் பெயரால, ஜாதியின் பெயரால, மதத்தின் பெயரால எந்த ஒரு அமைப்போ அரசியல் இயக்கமோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அதை மக்கள் பொது அமைதிக்கு எதிராக யார் செயல்படுவதை நீதிமன்றங்களும் அரசாங்கங்களும் அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
குறிப்பா திமுக இருந்து என்ன சொல்றாங்கன்னா, விஜய் என்ன சொல்றாங்கன்னா, ஆர் எஸ் எஸ் கண்டெடுத்த பிள்ளை, அவங்க பாஜகவோட பி டீம் இப்படின்லாம் பேசுறாங்க. திருமாவளவன் உள்ளிட்ட முக்கிய கட்சியில இருக்க முக்கியமான அப்படிதான் அவங்களை எடுத்துக்கணுமாங்க சார்?
இல்ல இல்ல அது எனக்கு தெரியல. திருமாவளவனை கூட பார்த்து யாரோ ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கு பதில் அதை நீங்க அதை பார்க்கலன்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் அவருக்கே பதில் சொல்லியிருக்காரு. நாங்க வந்து ஆர் எஸ் எஸ் உடைய பிள்ளைகள்லாம் நீங்க யாரோட பிள்ளைகள் கேட்டிருக்காரு.
குஷ்பு குஷ்பு கேட்டிருக்காங்க குஷ்பு கேட்டிருக்காங்க குஷ்பு கேட்டிருக்காங்க விஜயும் சீமானும் ஆர் எஸ் எஸ் ஓட பிள்ளை, ஏன்னா பிஜேபியோட பிள்ளைனா நீங்க யாரோட பிள்ளை?
ஆ
திமுக பிள்ளை
அதான் அவங்களே கேட்டிருக்காங்களா, என்ன போய் எதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க?
சார். தமிழகத்துல இயங்கக்கூடிய சார்
நான் எனக்கு எல்லாம் பதில் சொல்ல தெரியாது சார்.
சார் டைம் தமிழகத்துல இயங்கக்கூடிய பேருந்துகளோட நிலைப்பாடுகளை நீங்க பாத்துருக்கீங்க, எவ்வளவு மோசமா இருக்குன்னு. ஆனா விபத்து ஏற்படுத்தினதுக்காக அந்த பேருந்து ஓட்டுநரை கைது பண்றாங்க இந்த அரசு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்கணும். பாவம், அந்த பேர் அவர் ஸ்கேப் கோட் ஆகியிருக்காங்க. அதுக்கு அமைச்சராக இருப்பவர்கள், அந்த துறை அதிகாரிகள் எல்லாரும் தான் பதில் சொல்லணும். அரசாங்கம் எல்லாம் தான் அதுக்கு பொறுப்பு.
சார், ஒருவேளை என்டிஏ கூட்டணிக்கு நீங்க வாராண்டா சார்?
என்னம்மா?
மக்களுடைய ஓட்டுகளை பெறுவதற்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்க. இது எடுத்து விட எடுக்க போறீங்களான்னு கேட்கிறேன்.
இல்ல, போராட்டங்கள் எதுக்கு தேவையா? இல்லம்மா, இல்ல இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க. ப்ரொடெஸ்ட் பண்றது ஒன்றையும் தான் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து செல்றதுக்கான ஒரே வழி அப்படி கிடையாது. எதுக்கு தேவையானவற்றுக்கு நாங்க ப்ரொடெஸ்ட் இல்லம்மா, நாங்க தேவையான தேவையான விஷயங்களுக்கு நாங்கள் உறுதியாக போராடுறோம். அடுத்தது நீங்க அவங்க போராட்டமே நடத்தல அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்ல, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நாங்க லைம் லைட்ல இருக்கணும்லாம் நாங்க விரும்பல. எங்களை லைம் லைட்ல நீங்க வச்சுக்கிட்டு அதை பண்ணல, போராட்டம் பண்ணல, பொதுக்கூட்டம் போடல, மாநாடு போடலன்னா எங்களுடைய பாணிங்கிறது வேற. நாங்க வந்து அரசாங்கம் இல்லம்மா, அதே தான் நானும் சொல்றேன். நாங்க தேவையான மக்கள் பிரச்சனைகளுக்கு போராட்டம் நடத்தி கொண்டுதான் இருக்கோம். நான் பண்ணலன்னு சொல்ல, பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சார், ஒருவேளை என்டிஏ கூட்டணிக்கு நீங்க வராண்டா வைக்கக்கூடிய நிபந்தனை என்னவா இருக்கும்?
நான் எந்த கூட்டணியும் இன்னும் முடிவே பண்ணலங்க. அப்படி வரப்ப அந்த நிபந்தனைகளை சொல்றேன். உண்மையா என்ன என்ன எடுக்கிறாங்க? நாங்க கூலா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க தொண்டர்கள் ஆசைப்படுவாங்கல்ல, எந்த கூட்டணிக்கு வருவீங்க?
எங்க தொண்டர்கள் வந்து ஆசைப்படுறது அவங்களுக்கு தெரியும். நான் எப்ப முடிவு எடுப்பேங்கிற அதிகாரத்தை எனக்கு கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. நான் சொல்லிட்டேன் அவங்களுக்கு.